அனைவருக்கும் வணக்கம். மாதங்களில் நான் மார்கழி என்கின்றார் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அனைத்து மாதங்களிலும் மிகவும் சிறப்புமிக்க ஒரு மாதமாக மார்கழி மாதம் இருக்கின்றது. மார்கழி என்றாலே அனைவரது நினைவிலும் வரக்கூடிய ஒரு புனித பெண்ணாக இருக்கக்கூடியவள் ஆண்டாள். ஆண்டாளால் இயற்றப்பட்ட திருப்பாவை என்பது வேதங்களுக்கெல்லாம் நிகரானதாக வைத்து போற்றப்படக்கூடியது. அத்தகைய சிறப்புமிக்க திருப்பாவையில் நம்முடைய முன்னோர்கள், சான்றோர்கள் பல விதங்களில் அதற்கான கருத்துக்களை கூறியிருக்கின்றனர். ஆனால் இந்த மாதத்தில் திருப்பாவையில் நாம் பார்க்க இருப்பது இன்றைய காலகட்டத்து உளவியலையும் வாழ்வியலையும் திருப்பாவையில் ஆண்டாள் நமக்கு எவ்வாறு எடுத்துரைக்கின்றாள் என்பதுதான்.